சிங், வ உ சி, கப்பலோட்டிய தமிழர், கப்பம் கட்ட மறுத்த அரசர் என பலரை நினைவூட்டுகிற விதமாக இந்த கலைக்குழு அமைந்திருக்கிறது.
உலகையே இரண்டு வரிகளால் புரட்டி போட்ட திருவள்ளுவர்.
ரா பட்டணம் ஆனந்த வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய கலை குழந்தைகள் தற்பொழுது மாவட்ட ஆட்சியரோடு மயிலாக, பொய்க்கால் குதிரையாக, கரகமேந்தி, உழவர்களாக புல்கட்டு ஏந்தி பல்வேறு விதமாக நம் நாட்டினுடைய பண்பாட்டினை பறைசாற்றும் விதமான கலை நிகழ்வை வழங்கிய பள்ளி இது.
மாவட்ட ஆட்சியரோடு மாவட்ட ஆட்சியர் வேடமிட்ட குழந்தை நின்று கொண்டுள்ளாள்.
மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், வருவாய் அலுவலர் உள்ளிட்ட அனைத்து உயர் அலுவலர்களும் இந்த கலைக்குழுவை பாராட்டி மகிழ்கின்றோம்.
கற்பனை கலந்த கந்தர்வ பல்லாக்காக இந்த குழந்தைகள் நடந்து செல்லும் அழகே தனி அழகாக இருக்கின்றது.
நூற்று நாற்பத்தி நான்கு குழந்தைகளோடு மிகப்பெரிய படையாக திரண்டு அதிகாலையிலே இங்கு வந்து இந்த மைதானத்திலே மிக சிறப்பான கலை விருந்து வழங்கியவர்கள் பட்டணம் ஆனந்த வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி.
மாவட்ட கல்வி அலுவலர்கள் பெருமிதத்துடன் ஒவ்வொரு குழந்தையையும் மாவட்ட ஆட்சியரிடம் அறிமுகம் செய்து மகிழ்கின்றனர். ஆணும் பெண்ணும் இணையானவர்கள், சமமானவர்கள் என்பதை பி ஆர் ஓ அவர்கள் தற்பொழுது நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்.
சமத்துவமாக ஒரு குழு இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனந்த வித்யாலயா பள்ளியினுடைய கலை குழந்தைகள் தற்பொழுது குழு புகைப்படத்திற்காக.
சாரணர் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஜேஆர்சி தயார் நிலையில் இருக்கவும். கலை நிகழ்ச்சி குழுவை தொடர்ந்து அணிவகுப்பிலே பங்கேற்ற ஜூனியர் ரெட் கிராஸ் மற்றும் சாரணர் இயக்கத்தைச் சேர்ந்த குழந்தைகள்.
மாவட்ட உயர் அலுவலர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
காவல்துறை அணிவகுப்பு மரியாதைக்கின் பின்னே நாங்களும் அணிவகுத்து வந்தோம் என்கிற பெருமிதத்தோடு பள்ளிகளில் பயில்கிற ஜூனியர் ரெட் கிராஸ் மாணவர்கள் அவர்களுக்கான பரிசு பொருளை பெற்று மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட உயர் அலுவலர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளுகிற நிகழ்வு. சார்
மாவட்ட ஆட்சியரகத்தின் உயர் அலுவலர்கள் அனைவரும் மேடைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஜூனியர் ரெட் கிராஸ் செயலர் திரு ராஜேஷ் அவர்கள் மிகுந்த பெருமிதத்தோடு குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்.
சார் அடுத்ததுங்க சார் அடுத்ததுங்க சார் அவங்க யூத் ரெட் கிராஸா? ரெட் கிராஸ் இல்லை சார், ஒய்ஆர்சி கல்லூரியைச் சேர்ந்த ரெட் கிராஸ் மாணவியர் ஆட்சியரகத்திலே பொதுமக்களுக்கு உதவி செய்கிற மனுக்கள் எழுதி கொடுக்கிற குழுவாக இவர்கள் பல்வேறு சேவைகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். தொடர்ந்து என்சிசி மற்றும் ஸ்கவுட் மாணவர்களை மிக தயார் நிலைக்கு வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். கொஞ்சம் விரைவாக வாங்க. Indian Red Cross okay Indian Red Cross அமைப்பினுடைய மாணவியர்
அரசு மேல்நிலைப்பள்ளி நாமக்கல் தெற்கின் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் தற்பொழுது புகைப்படம் எடுத்துக்கொள்கின்றனர்.
அவர்களுக்கான பரிசு பொருள்களும் வழங்கப்படுகிறது.
இளம் வயதிலேயே தேசத்திற்கு சேவை செய்வதற்கான பயிற்சியை பள்ளி பருவத்திலேயே எங்களுக்கு தருகிறார்கள். நாங்களும் பயன் பெறுகிறோம் என்கிற பெருமித உணர்வோடு இவர்கள் புகைப்படம். நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுக்கு வாழ்த்துகள். தொடர்ந்து சாரணர் இயக்கத்தைச் சேர்ந்த அனைத்து மாணவ மாணவியரையும் அவர்களின் பொறுப்பாசிரியர்களையும் விரைந்து வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். பேட்டன் பவல் அவர்கள் தொடங்கிய சாரணர் இயக்கம் உலகளாவிய சேவை இயக்கமாக பள்ளி பருவத்திலேயே குழந்தைகளிடத்திலே நல்ல நடத்தையையும் ஒழுக்கத்தையும் போதிக்கிற இயக்கமாக பிறருக்கு சேவை செய்வதையே வாழ்நாள் லட்சியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக செயல்பட்டு வருகிறது. சாரணர் இயக்கத்தைச் சேர்ந்த குழந்தைகளுக்கான பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்குகிறார். அவர்களுக்கான பரிசு பொருட்களும் வழங்கப்படுகிறது.
அடுத்த வாரம் தமிழ்நாட்டில் சாரண சாரணியர்களுக்கான வைர விழா கொண்டாடும் நேரத்தில் இந்த குழந்தைகளை மாவட்ட ஆட்சியர் பாராட்டி மகிழ்கின்றார். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் குடியரசுத் தலைவரிடம் நேரடியாக சென்று அழைப்பிதழை வழங்கி வந்துள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலே சாரணர்களின் வைர விழா நடக்கப் போகின்றது.
ஸ்கவுட் கேர்ள்ஸ் வாங்கம்மா. கைட்ஸ்ன்னு சொல்லணும். ஸ்கவுட்ஸ் போயிட்டாங்க, இப்போ கைட்ஸ் போனாங்க. சாரணர் இயக்கத்தைச் சேர்ந்த மாணவியர் குழு.
மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி, இடைநிலை, தனியார் பள்ளிகள் மூவரும் மிகுந்த வாஞ்சையோடு குழந்தைகளை வாழ்த்தி மகிழ்கின்றனர்.
இல்லைங்க சார். சார், உயர் அலுவலர்களின் குழு புகைப்படம். தயவுசெய்து மேடைக்கு கீழே இருக்கிற அனைத்து உயர் அலுவலர்களும் மேடைக்கு செல்க. நாராயண நகர் நடுநிலைப் பள்ளியின் சார்பாக மாவட்ட ஆட்சியருக்கு மரக்கன்று வழங்குகிறார்கள். எங்கள் அன்பின் அடையாளமாக மரக்கன்றுகளை வழங்குகிறோம் என்று நாராயண நகர் அரசு நடுநிலைப் பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவி.
மரங்களையும் மாணவர்களையும் நன்றாக வளர்த்துவிட்டால் இந்த தேசம் மிக உயர்வடையும் என்பதை நிரூபிக்கின்ற விதமாக இங்கு அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து
மாவட்டத்தினுடைய பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உயர் அலுவலர்கள் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கிற நிகழ்வு. மேடைக்கு கீழே இருக்கிற அலுவலர்கள் கூட மேடைக்கு வரலாம் என அன்போடு அறிவிக்கிறோம்.
நாமக்கல் மாவட்டத்தின் எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழாவில் பங்கேற்ற அனைத்து அலுவலர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பணியாற்றும் பணியாளர்களோடு மானசீகமாக இதயத்தாலும் அறிவாலும் ஒன்றிணைந்து செயல்படும் தலைமை பண்பின் சொந்தக்காரர் மாவட்ட ஆட்சியர் என்பதை நிரூபிக்கும் விதமாக அனைவரையும் மேடைக்கு அழைக்கின்றார்.
இரவு பகலாக இந்த விழா சிறக்க பாடுபட்டீர்களே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி என்று மாவட்ட ஆட்சியர் மகிழ்வோடு அனைத்து அலுவலர்களுக்கும் விடை தருகிறார். தற்பொழுது காவல்துறையினரோடு கொடிமேடையின் முன்பாக குழு புகைப்படம் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களும் அங்கே வருகை தருகிறார்கள். தயார் நிலையில் இருக்கவும். அவர்களை தொடர்ந்து என்சிசி மாணவர்களோடு குழு புகைப்படம் எடுக்கிற நிகழ்வு.
ஒரு வார காலமாக விழாவை சிறப்போடு செய்த உயர் அலுவலர் அலுவலர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து மகிழ்கின்றோம். மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது அம்மா அவர்கள் மிகுந்த பெருமையோடு நிம்மதியோடு மகிழ்ச்சியாக விழாவை நடத்திய பாங்கோடு பாராட்டினை பெற்றுச் செல்கின்றார்.
சரி, ஹாப்பியாக இருக்குது.
முதலமைச்சர் பதக்கம் பெற்ற காவலர்கள், அணிவகுப்பு மரியாதையிலே சிறப்பிடம் பெற்ற காவலர்கள், பல்வேறு பிரிவுகளில் உயர் அலுவலர்கள், மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களோடு இணைந்து குழு புகைப்படம் எடுக்கிற நிகழ்வு.
செக்.
இப்போ என்சிசி வந்துருங்க, ரெடியாக இருங்கப்பா. நம்ம காவல்துறையினர் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்துருங்க. இங்கே அங்கே ஃப்ரண்ட்டில் வந்துருங்க, அங்கே நின்றுங்க. காவல்துறையினர் முடிஞ்ச உடனே உங்களுது சொல்லுவாங்க. ஆ, ஆயுதப்படையும் தான், மற்றவங்களாம் இருந்தா சார். ஆயுதப்படை அதெல்லாம் முடிஞ்ச உடனே ஆ நின்றுக்குங்க, கூப்பிடும்போது போய்க்கலாம்.
நன்றி. தொடர்ந்து ஆயுதப்படை காவலர்கள் இணைந்து குழு புகைப்படம் எடுக்கிற நிகழ்வு.
ஆயுதப்படை பெண் காவலர்கள் இணைந்து குழு புகைப்படம் எடுக்கிற நிகழ்வு. மேடம் நன்றிங்க மேடம்.
எங்களுக்காக வந்துடுங்க. எங்களுக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மட்டும் மேடத்துக்கிட்ட
மேடம் நன்றிங்க.
என்சிசி முடிச்சிருக்கோம்.
ஆ ஆ எல்லாம் முடிச்சிட்டு தான் சீக்கிரம்.
தனியா எடுக்கிறதா? சரி சரி, ரைட். ஓ, அஞ்சு பேர் எல்லாம் போங்க. ரைட் ரைட். உங்க துறை தானே இவங்க ரெண்டு பேரும் கலக்கி எடுத்தாங்கல்ல. கண்டிப்பா எங்க துறைக்கும் அதுதான் மேடம் மூலதனம்.
அதெல்லாம் இங்கே ஆகாத மாதிரி மேடம்.
இல்ல, முடிச்சிருக்கோம் முடிச்சிட்டோம். உண்மைதான், அது உண்மைதான்.
நம்ம படிக்கும்போது இல்லை அதெல்லாம். நம்ம படிக்கும்போது இல்லை அதெல்லாம். இல்லை, நம்ம படிக்கும்போது அந்த ஆப்ஷன் இல்லை. இப்போ தான் எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்.
காவல்துறை பேண்ட் வாத்திய குழுவினரை தொடர்ந்து ஒவ்வொரு அணியாக குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
எல்லாரும் DO செக்ரட்டரினே கூப்பிட்டேன். கடவுள் எனக்கு அந்த வாய்ப்பு வந்து கொடுக்கல. மே மாசத்தோட பை பை சொல்லுங்கன்றாங்க. அதோட சிரிச்சுக்கிட்டே வேலை செய்யறேன். இருக்கிற நாள்ல மகிழ்ச்சியா வேலை செய்யறேன். ஒரு நாள் கூட நம்ம ரிட்டையர்ட் ஆக போற ஃபீல் இல்லாம செய்யணும் செய்யறேன்.
பா அடுத்து என்சிசி ரெடியா இருங்கப்பா.
எனக்கு இனிமேல் சான்ஸ் இல்லை, இனிமேல் சான்ஸ் இல்லை, நான் இன்னைக்கு ஹாப்பியா இருக்கேன்.
Next N C C.
N C C மாணவர்களோடு குழு புகைப்படம்.
இதுல சார் நான் யூனிஃபார்ம் போட்டே வர சொல்லிட்டேன்.
சார் அடுத்து நீங்கள்
என்ன ட்ரெஸ் போடுறீங்களோ ட்ரெஸ்ல தான் வந்தேன் அன்னைக்கு ஃபைனல்.
என்சிசி தொடர்ந்து சார் பள்ளிக்கல்வித்துறை. அப்படியே அதிலே வச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுத்துருவோம் சார். பள்ளிக்கல்வித்துறை சார் முடிஞ்சது, அவ்வளோதான் sir. Last team. Sorry sir, போங்க போங்க
பள்ளி கல்வித்துறையின் மூன்று மாவட்ட கல்வி அலுவலர்கள், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர்,
சார். பின்னாடி நின்று பின்னாடி சார் நீங்கள் உட்காந்து நீங்கள்
மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை அம்மா அவர்கள் இந்த கல்வியாண்டோடு நிறைவு பெறுகிறார், பணி நிறைவு.
சார் எல்லாருமே பிஏ சார் நின்று ரவி நின்று sir. Red Cross Rajesh, Rajesh Khanna sir.
குடியரசு தின விழாவில் மிகச் சிறப்பாக தொகுத்து வழங்கிய நல்லாசிரியர்கள் மற்றும் கனவு ஆசிரியர்கள் விருது பெற்ற முனைவர் திரு யுவராஜா அவர்களுக்கும் முனைவர் திரு நாராயணமூர்த்தி அவர்களுக்கும் கேடயம் வழங்கி தற்பொழுது சிறப்பிக்கப்படுகிறது. இருக்குங்க sir. Madam P S C madam, P S C madam கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஆ அப்படின்னு திரு யுவராஜா அவர்கள், முனைவர் நாராயணமூர்த்தி அவர்கள், இரு சகோதரர்களும் அரசு விழாக்களில், அனைத்து அரசு விழாக்களிலும் உறுதுணையாக இருந்து பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you sir, thank you very much sir. Thank you, தேங்க்யூமா, thank you.
Sir, குழு புகைப்படம் அவ்வளோதானே? நன்றி சார்.
பிப்ரவரி ஒன்று முதல் பிப்ரவரி பத்து வரை நாமக்கல் மாவட்டத்தில் மூன்றாவது ஆண்டாக புத்தக திருவிழா நடைபெறுகிறது என்பதையும் மாவட்ட மக்களுக்கு அறிவிக்கிறோம்.
Sir, D S P and above officers மட்டும் sir. Sir, D S P and above officers மட்டும் ப்ளீஸ் சார்.
தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக தமிழக அரசின் பங்களிப்போடு மிக சிறப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் புத்தக திருவிழா நடத்தப்பட இருக்கிறது.
எடுத்துருவோம்.
பிப்ரவரி ஒன்று முதல் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை கொங்கு திருமண மண்டபத்தில் புத்தக திருவிழா நடைபெற இருக்கிறது என்பதை அன்போடு அறிவிக்கிறோம்.
ஃபோன் அடிச்சுதா? நான் பேச சார், ஒரு மூணு பேர் அந்த பக்கம் நின்னுக்கலாமா? கொஞ்சம் ஈக்குவலாக நின்னுக்கலாம் சார். மேடம் கொஞ்சம் பின்னாடி போயிடும்
நன்றிங்க நன்றிங்க.
சார். சார் ரெடியாக இருங்க, முடிச்சிடலாம். கேட்டுட்டு சொல்லிடுறேன். பேண்டு தான், பேண்டு அப்படின்னு நின்னீங்கன்னா முடிச்சிடலாம். பேண்டு தாங்க, இங்கேயே முடி நின்னுக்கலாம் சார், முடிச்சிடலாம். பேண்டு.
குடியரசு தின விழா கொண்டாட்டத்தின் நிறைவாக நாட்டுப்பண் காவல்துறையினரின் இசை.
ஒரு மாபெரும் திருவிழா நிறைவுற்றிருக்கிறது. அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றிகள் உரித்தாகட்டும். ஏறத்தாழ மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக இந்த மைதானத்தில் மிக சிறப்பாக குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட நிர்வாகத்தினுடைய பல்வேறு துறைகளும் ஒருங்கிணைந்து மிக சிறப்பான ஏற்பாடுகள். கடந்த ஒரு வாரமாக இரவு பகல் பாராமல் பல்வேறு அலுவலர்கள் செய்த பணியின் விளைவாக இந்த விழா சிறப்பு பெற்றிருக்கிறது. மிக நிறைவானதொரு இடத்தை பெற்றிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்கள் ஒவ்வொருவரையாக கவனித்து விசாரித்து இந்தந்த பணிகளெல்லாம் மிக சிறப்பாக நடந்திருக்கிறது, இதற்கு காரணமான நீங்கள் உங்களுடைய உழைப்பை நான் அங்கீகரிக்கிறேன் என்று பாராட்டு தெரிவித்திருக்கிறார். பள்ளி கல்வித்துறையின் சார்பாக இருநூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளின் கலை நிகழ்வுகள் இந்த மைதானத்தில் நடைபெற்றது. அனைத்து குழந்தைகளுக்கும் தனித்தனியாக பரிசு பொருளும் மாவட்ட ஆட்சியரின் கையொப்பமிட்ட பாராட்டு சான்றிதழ்களும் பள்ளிக்கான பரிசு கேடயமும் வழங்கப்பட்டது. பல்வேறு பயனாளிகளுக்கு லட்சக்கணக்கிலான நலத்திட்ட உதவிகள், தமிழக அரசின் நலத்திட்ட உதவிகள் மாவட்ட ஆட்சியரால் வழங்கப்பட்டது. பல்வேறு அரசு துறையில் சிறப்பாக பணியாற்றிய அலுவலர்களுக்கான நற்சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. முதலமைச்சரின் பதக்கம் பெற்ற காவலர்கள் நாற்பது பேருக்கு மாவட்ட ஆட்சியர் அந்த பதக்கத்தை அணிவித்து பாராட்டினார்கள். தியாகிகள், தியாகிகளின் வாரிசுதாரர்களுக்கு, இந்த தேசத்துக்காக உழைத்த நல்லோருக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கதராடை அணிவித்து அவர்களுக்கு நன்றியும் பாராட்டும் வணக்கமும் தெரிவித்தார்கள்.
சார் சார் அவரு சார் வாங்க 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 மறுபடியும் பேசுங்க சார்.
இந்த அடிப்படையில் நாடெங்கிலும் கொண்டாடப்பட்டதைப் போலவே மிக சிறப்பாக நாமக்கல் மண்ணிலும் எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழா மிக மிக நிறைவாக நடந்தேறியிருக்கிறது.
மறுபடியும் பேசு
காவல்துறையினரின் அணிவகுப்பு கம்பீரமான இராணுவத்தையே நமக்கு நினைவூட்டியது. நாட்டுப்பண்ணை கூட இசையாக வாசிக்கிற காவல்துறையினரின் அர்ப்பணிப்பு பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது. தேச தலைவர்களாக வேடமணிந்து வந்த குழந்தைகள், பாரத மாதாவாக தங்களையே உருவகப்படுத்திக் கொண்ட குழந்தைகள், அதிகாலையில் எழுந்து ஒப்பனை செய்து அயராமல் இந்த நாட்டுக்காக உழைக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்த பள்ளி குழந்தைகள் உள்ளிட்ட அனைவருக்கும் பாராட்டு, நன்றி, வணக்கம். மாவட்ட நிர்வாகம் வாஞ்சையோடு வணங்கி விடைபெறுகிறது. அன்புடன் நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் திரு யுவராஜா அவர்கள் மற்றும் நாராயணமூர்த்தி, செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் அவர்கள் நிகழ்வுகளை ஒருங்கிணைத்திருந்தார். ஊடகங்கள் பதிவு செய்தன, நாடெங்கிலும் ஒளிபரப்புகின்றன. வாழ்த்துகள், நன்றி, சந்திப்போம்.
சார் செஞ்சிடலாம் சார். ஆ ஆ அந்த வர சொல்கிறேன் சார். இந்த எடுத்துடலாம் சார்.